தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை அந்த யூடியூப் சேனலில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த இன்றைய சிந்தனை அப்படிங்கிற ஒரு தொடர்ந்து அந்த வாட்ஸ்அப் குழுவில் போட்டு கொண்டு வந்துட்டு இருந்த அந்த நிகழ்ச்சியை வந்து அந்த செய்தியை வந்து தொடர்ந்து கொடுக்க முடியல. அது வேலைப்பளுவின் காரணமாக அது முடியலை. இப்போ தொடர்ந்து அதை மீண்டுமாய் கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சி விட்டு, பிரதர் இந்த இன்றைய சிந்தனை ஏன் போடுறதில்லன்னு கேட்டீங்க. இப்போ அதை ஜபத்தில் வச்சு அதை மீண்டும் கொண்டு வருவதற்கு, ஏன்னா நம்ம பார்க்குற நிறைய குருக்கள் வந்து அந்த செய்திகளை நிறையா கொடுக்கும்போது எனக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு, நம்ம உண்மையிலேயே இதுக்கு தகுதி தானா இந்த மாதிரி செய்தி கொடுக்கறதுக்குன்னு. அப்புறமா வந்து யோசித்து பார்க்கும் பொழுது அந்த இறை வார்த்தை வந்து இரு பக்கம் வெட்டக்கூடிய கூரான வாள். நம்ம கொடுக்குற செய்தி அதாவது எல்லாரையும் மனமாற்றுறதோ இல்லையோ, ஒருத்தரை மனமாற்றினா போதும். அதே மாதிரி எனக்குள்ள அது மனமாற்றத்தை கொண்டு வர்றதுனால இந்த செய்தியை தொடர்ந்து போடணும் அப்படின்னு இப்போ இருந்து இந்த அக்டோபர் மாதம் வந்து ஜெபமாலை அன்னையினுடைய மாதம். அதனால் ஜெபமாலையை குறித்து அந்த சிந்தனைகள் இருக்கட்டுன்னு சொல்லி ஜெபமாலையின் பக்தி ஏன் அவசியம் அப்படிங்கிறத குறித்து ஒவ்வொரு நாளும் வீடியோ ரொம்ப லாங்காக இருக்கிறது, ரொம்ப ஷார்ட் வீடியோஸ் தான். ஒரு 5லிருந்து 10 மணி நிமிடங்கள் தான் வர அப்படி வீடியோ போடலான்ட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ ஜெபமாலை, இது அக்டோபர் மாதம் ஜெபமாலையின் மாதம் இல்லைங்களா? இன்றைக்கு நிறைய கத்தோலிக்க குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ஜெபமாலை ஜெபிக்கிறாங்க, அல்லது அதை வந்து குடும்பத்தோட பெரியவர்கள் சிறுவர்கள் எல்லோரும் அமர்ந்து ஜெபிக்கிறார்களா அப்படின்னா நிறைய குடும்பத்தில் அது இல்லை. என்ன காரணம்னா வேலை பழும்பாங்க, இல்லைங்க எங்கே பிரதர் நேரம் இருக்குது, அங்கே போகிறோம் இங்கே போகிறோம், வந்தால் வீட்டில் வந்தோடனே நமக்கு சாப்பிட்டு தூங்குறது தான் நேரம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் வந்து எல்லாமே மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த உலக பிரகாரமான காரியங்கள்னு சொல்லலாம். இப்போ வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் என்னதான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும் போய் அவங்கள வந்து அக்கறையோடும் கரிசனத்தோடும், என்னப்பா நல்லா இருக்கீங்களா, என்ன செய்கிறீங்க, என்ன வேணும், இப்படி இந்த நலம் விசாரிப்பதன் மூலமாகத்தான் அவர் முழுமையாக குணமட முடியும் இல்லைங்களா? அது மாதிரி தான் ஜெபமாலை. ஜெபமாலைன்றது குழுவாக ஒன்றாக அமர்ந்து ஜெபிக்கும் போது அதனுடைய பலன் வந்து மிகுந்த பலன் கொடுக்கிறது. மத்தேயு 18:19 வாசிக்கிறோம், உங்களுள் இருவர் மண்ணுலகில் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை உங்களுக்கு அருள்வார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம இயேசுவின் நாமத்துல இறை வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லி ஜெபிக்கிற போது கண்டிப்பா அது மிகுந்த பலனை கொடுக்கிறது. சிலர் கேட்பாங்க, குறிப்பா அந்த பிரிந்து சென்ற சகோதரர்கள் கேட்பாங்க, ஏன் நம்ம ஒரே ஜெபத்தை திரும்ப திரும்ப சொல்லணும், அதுல என்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஆண்டவர் இயேசுவே நம்ம மார்க்கு நற்செய்தி 14:39 பார்த்தோம்னா, அந்த கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவர் இயேசு அதே வார்த்தைகளை சொல்லி இறைவனிடம் மீண்டும் மீண்டும் ஜெபித்தார். வேண்டுமானால் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலக்கடவது, எனக்கு வலு தாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசுவே ஒரே வார்த்தையை திரும்ப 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 சொல்லி ஜெபிக்கும் பொழுது நாம ஏன் இதை நம்ம சொல்லக்கூடாது? ஜெபமாலையை பற்றி நம்ம பேசணும்னா நிறைய பேசலாம். நம்ம வந்து ஜெபமாலையினுடைய அவசியத்தை நம்ம இன்னைக்கு வந்து பார்க்குறோம். பாருங்க, அன்னை மரியாள் இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று லூக்கா நற்செய்தி 1:38 கபிரியேல் தூதர்கிட்ட சொல்றதை பார்க்குறோம் நம்ம. இப்படி சொன்னதுனால அன்னை வந்து இறை திட்டத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து, ஆண்டவருக்கென தன்னை அர்ப்பணித்து இறைவனின் தாயாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்ப அந்த அன்னையினுடைய பரிந்துரை, அதாவது என்னன்னா, ஆண்டவர் இயேசுவை இந்த உலகத்து, தன் ஒரே மகனான இயேசுவை இந்த உலகத்திற்கு பிறக்கச் செய்வதற்கு அன்னையை தேர்ந்து கொண்டார். அன்னையின் வழியாகத்தான் இயேசு இந்த உலகிற்கு வந்தார். அப்ப நாம் வந்து இயேசுவின் வழியாக விண்ணகம் சென்றடைய வேண்டுமானால் அன்னையின் வழியாக நாம் இயேசுவை சென்றடைய வேண்டும். அன்னையின் மூலமாக நமது பரிந்துரை செல்லும் பொழுது நிச்சயமாக நமது பரிந்துரை ஆண்டவருடைய திருவுளத்திற்கு விருப்பமாக இருந்தால் அன்னை நமக்காக பரிந்து பேசுவார், நிச்சயமாக பரிந்து பேசுவார். அது நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு நிறைய ஊழியர்கள் கேட்பாங்க, எதுக்கு நமக்கு வந்துட்டு நம்ம நேரடியாக கடவுள்கிட்ட பேசிக்கலாமே, நம்மளுடைய ஜெபத்தை சொல்லிக்கலாமே, எதுக்கு அன்னையோட பரிந்துரை தேவை, நீங்கள் மாதாவை ரொம்ப தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபையிலேயே கூட சில பேர் ஜெபமாலை ஜெபிக்கலாமா, மாதா வந்து ஒரு ஏணி மாதிரி நம்மளை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதுக்கு பல உதாரணங்கள் கொடுக்கலாம். மோசே வந்து ஆரோனுக்காகவும் மிரியமுக்காகவும் பரிந்து பேசும்போது அவர்கள் அந்த வெண் குஷ்டத்திலிருந்து குணமானார்கள் அப்படின்னு நம்ம எண்ணிக்கை நூலில் பார்க்குறோம். அதே மாதிரி யோபு புத்தகத்தில் யோபு தன் நண்பர்களுக்காக பரிந்து பேசும்போது நண்பர்களையும் ஆண்டவர் கடவுள் விடுவிக்கிறார். அதே போல யோபுக்கு பரிந்து பேசுவதனால அவர்களுக்கு பன்மடங்கு செல்வங்களை கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி ஆபிரகாம் பாருங்க, அபிமெலேக்கு கிட்ட வந்துட்டு அந்த அரண்மனை பெண்கள்லாம் வந்து மலடியாக்கப்பட்ட பொழுது ஆபிரகாம் கடவுளிடம் அபிமெலக்கின் அந்த அரண்மனை உள்ள ஊருவுக்காகவும் பரிந்து பேசினார். அப்ப அவங்களுக்கு எல்லாருமே குணமானார்கள். அப்ப பரிந்து பேசுதல் என்பது இன்னைக்கு நேற்றல்ல. அதாவது மோசேயே சொல்றாரு, இணைச்சட்ட புத்தகம் 5:5 வேறு சொல்றாரு, உங்களுக்கும் ஆண்டவர் கடவுளுக்கும் இடையில் நான் ஒரு இடையில் நின்று உங்களுக்காக நான் அவரிடம் பேசி உங்களுக்கு நான் பெற்றுத் தருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு மோசே. அப்ப ஒரு பரிந்துரையாளர் என்பது, அதுவும் வந்து இறைவனுடைய தாய் நமக்கு பரிந்துரையாளராக இருக்கிறார்கள் என்பது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம் பாருங்க.
அதனால் நம்ம அடுத்து பாருங்கள், நம்ம ஜெபமாலை செய்யும்போது எல்லா மன்றாட்டுக்களையும் நம்ம வந்துட்டு தூய ஆவியின் துணை கொண்டு ஜெபம் செய்யுங்கள் என்று எபேசியர் புத்தகம் 6:18 பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி நம்ம ஜெபமாலை செய்யும்போது சொல்வதற்கு முன்னால் என்ன சொல்கிறோம்? விசுவாச பிரமாணம் சொல்கிறோம். அந்த விசுவாச பிரமாணத்தை குறித்து நம்ம ஒரு தொடர்ந்து ஒரு பெரிய ஒரு அதனுடைய அர்த்தங்களை குறித்து ஒரு தனியாக ஒரு வீடியோ போடலாம். அது இப்போ ஏன்னா ஜெபமாலை சொல்லும் பொழுது அந்த தூய ஆவியானவருடைய அபிஷேகத்தை வேண்டி நம்ம ஜெபமாலை சொல்லும் பொழுது தூய ஆவியானவர் நம்மளை வழி நடத்துவார். இன்னும் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்கறது என்னன்னா, ஜெபமாலை வந்து ஒருமுகப்படுத்தி நம்ம ஜெபம் செய்ய முடியவில்லையே. குழந்தை தெரசம்மா கூட சொல்கிறாங்க, ஜெபமாலை சொல்லும் பொழுது அதை வந்து என்னால் மனசை ஒருமுகப்படுத்தி ஜெபமாலை செய்யறது கஷ்டமாக இருக்குது, நிறைய சிந்தனைகள் டிஸ்ட்ராக்ஷன் வருதுன்னெலாம். இப்போ அதை நம்ம வந்துட்டு எப்படி மேற்கொண்டு அதெல்லாம் வந்து கடந்து நம்ம வந்து ஜெபமாலை செய்யலாங்கிறத குறித்து நம்ம பார்க்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஜெபமாலை சொல்ல மாட்டாங்க, ஆனால் ஜெபமாலையை கழுத்தில் மட்டும் போட்டுப்பாங்க. இது வந்து 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு அரசன் தன்னுடைய இடையில் எப்பொழுதுமே ஜெபமாலை வச்சிருப்பானாம். அரசன் ஜெபமாலை இடையில் வச்சிருந்ததை பார்த்துட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாமே வந்து அந்த நாட்டு மக்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க, ஓ அரசன் ஜெபமாலை ஜெயிப்பார் போல் இருக்கு, அப்போ நம்மளும் ஜெபமாலை சொல்லணும்னு சொல்லி அந்த ஊரில் இருந்த மக்கள் எல்லாமே ஜெபமாலை சொல்ல ஆரம்பிச்சு அந்த நாட்டில் இருந்த மக்கள் எல்லாருமே ஜெபமாலை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த அரசன் வந்து இறந்து போய் ஆன்ம தீர்வுக்காக விண்ணகம் சென்ற பொழுது அவன் ஜெபமாலை ஜெபிக்காவிட்டாலும் ஜெபமாலை இடையில் இருந்து வச்சிருந்ததுனால அதை பார்த்து அந்த நாட்டு மக்கள் ஜெபமாலை பக்தியில் வளர்ந்ததுனால நரகத்திற்கு செல்லாமல், அவனுடைய பாவங்கள் எல்லாம் பொருட்டு நரகத்திற்கு செல்லாமல் இந்த ஒரு காரணத்தினால அவன் விண்ணகத்திற்கு செல்லப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வந்ததாம். அப்ப இன்னொரு சான்ஸ் அவனுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஜெபமாலை பக்தியை இந்த மன்னன் இன்னும் விண்ணகத்திற்கு சென்று பரப்ப வேண்டும் சொல்லி மீண்டும் அவன் வந்து உயிர் பெற்று வந்ததாக சரித்திரம் சொல்கிறது. அதாவது ஜெபமாலைங்கிறது ஒரு வாள்னு வச்சுப்போமே, அந்த வாளை நம்ம வந்து இதில் வச்சுதான் நமக்கு பாதுகாப்பு தான். அவன் வாள் வச்சிருக்கிறான், நம்ம கிட்ட போகக்கூடாது. ஆனாலும் சில நேரங்களில் வந்துட்டு யாராவது அட்டாக் பண்ண, ஒரு விலங்குகளை அட்டாக் பண்ண வந்தால் வாள் எடுக்கும் பொழுது விலங்குகள் ஓடி போயிடும் இல்லையா? அது மாதிரி தான் ஜெபமாலையை நாம் சொல்லும்போது அதனுடைய வலிமை மிகவும் பெரியது அப்படிங்கிறத உணர்ந்து நாம் தொடர்ந்து ஜெபமாலை ஜெபிப்பதற்கு தூய ஆவியானவர் நம்மை வழி நடத்தும்படியாக மன்றாடுவோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அந்த தேவ ரகசியங்களை எப்படி தியானிப்பது, நமக்கு வரக்கூடிய டிஸ்ட்ராக்ஷனை எப்படி மேற்கொள்வது என்பது குறித்து தியானிப்போம். ஆமென்.